ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி எண்பத்தி ஓராவது தலைப்பு, காப்பி முதலிய பானங்கள் தொடர்ச்சி. வெறுமனே சொன்னால் போதாது என்று சந்திரமௌலீஸ்வரர் சாட்சியாக காப்பி, சினிமா, பட்டு மூன்றையும் விட்டுவிடுவதாக சத்தியம் பண்ணி கொடுங்கள் என்று கேட்கிறேன். ஏன்? எத்தனை ஏழை குடும்பங்களானாலும் சோற்று செலவை விட ஜாஸ்தியாக காப்பி அல்லவா இழுக்கிறது. அகத்தில் சாப்பிடுவதோடு கண்ணில் படுகிற ஹோட்டலில் புகுந்தும் மூன்று வேளை நாலு வேளை என்று குடிக்க பண்ணுகிறதே. எழுந்த உடனேயே பல் தேய்க்காமலே கூட பெட் காஃபி, இல்லாவிட்டால் அந்த காப்பி பொடி வண்டலாலேயே பல் தேய்த்துவிட்டு அதை உள்ளேயும் தள்ளுவது என்பதாக இதில்லாமல் ஜீவன் இல்லை என்கிற அளவுக்கு இதற்கு நம் புத்திக்கு மேல் ஆதிக்கம் கொடுத்திருப்பது தப்புத்தானே. இந்த ஆதிக்கத்தினால்தான் இக்கால சந்நியாசிகளுக்கு தண்ட கமண்டலம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் ஸ்டவ் இருந்தாக வேண்டும் என்று ஆகியிருக்கிறது. நெருப்பு கிட்டேயே போகப்படாது, சமைக்கவே கூடாது என்று விதிக்கப்பட்டிருக்கும் சந்நியாசிகள் கூட பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்வதானால் அதற்கு முந்தி காப்பி இல்லாமல் முடியவில்லை என்று தாங்களே ஸ்டவ்வில் போட்டு குடிக்கிறதாக அல்லவா பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கு நடக்கிற ஸ்வயம்பாக நியமம். இப்படி ஒரு வழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருப்பது தப்பு என்பதால் தான் நான் காப்பியை பலமாகவே கண்டிப்பது. டின்னில் அடைத்து பார்க்க நீட்டாக என்னென்னவோ பான வகைகள் வந்திருக்கின்றனவே, அதிலெல்லாம் என்னென்ன வஸ்துக்கள் சேர்ந்திருக்குமோ? இவற்றிலும் சரி, இதே மாதிரி பார்க்க சுத்தமாக அழகாக பேக் பண்ணி வருகிற பிஸ்கோத்து, பன், கேக் முதலானவற்றிலும் சரி, ஒரு வஸ்து இல்லாமல் இருக்காது என்றுதான் சந்தேகம். ஆனாலும் இதை கண்டுகொள்ள வேண்டாம் என்று ஆச்சார குலவழக்குள்ளவர்களும் இவற்றை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியே அந்த வஸ்து இருந்தாலும் பரவாயில்லை, அது முழுக்க உயிர் வந்துவிட்ட ஜீவன் இல்லை என்று துணிந்து சமாதானம் சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதற்கு உயிர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது நமக்கு கெடுதி செய்யும் ஊன்தான். இவர்கள் சொல்லும் நியாயப்படி எந்த பிராணிக்குமே தானாக உயிர் போனபின் அதன் ஊனை தின்றால் தப்பில்லை என்றும் ஆகும்.
நீலகண்ட தீட்சிதர் என்ற மகான் மந்திரி பதவியை விட்டு வரும்போது திருமலை நாயகரிடம் குக்குட சப்தமில்லாத ஒரு பிராந்தியத்தில் கொஞ்சம் பூமி கொடுத்தால் போதும் என்று கேட்டு வாங்கி கொண்டு தாமிரபரணி கரையில் பாலாமடை என்கிற அக்ரஹாரத்தை ஏற்படுத்தினாராம். அந்த அஹிம்சா பாரம்பரியத்துக்கு நாம் களங்கம் உண்டாக்கக்கூடாது. நம் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ ஃபேக்டரியில் பேக்கரியில் பண்ணுகிறவற்றில் என்னென்ன கலந்திருக்குமோ? கைவிடாமல் மிஷினே தான் பண்ணி பேக்கிங்கும் செய்கிறது என்பதால் அது ஆச்சாரமானதாகி விடாது. நாமே அகத்தில் பார்த்து அரைத்து வைத்து கொள்கிற மாவுகளை போட்டு கஞ்சியாக்கி குடிப்பதுதான் ஆச்சாரம். வியாதியஸ்தர்கள், வியாதிக்கப்புறம் தேற்றிக்கொள்ள வேண்டியவர்கள், அவர்கள் மட்டும் சொஸ்தமாகி உடம்பு தெம்பு பிடிக்கிற வரையில் ஃபேக்டரியிலிருந்து வருகிற மற்ற ஆரோக்கியம் தரும் பான வகைகளை கரைத்து குடிக்கலாம். மருந்து மாதிரி இதற்கும் அந்த காலத்தில் மாத்திரம் விலக்கு தரலாம். அப்புறம் இதை நிறுத்திவிட்டு பஞ்சகவ்யம் சாப்பிட்டு சுத்தி பண்ணி கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.